கிடையாது. ஒன்று. இரண்டாவது, நன்கொடை கொடுங்கன்னு சொல்லி யாரிடமும் கையேந்துவதும் கிடையாது. அதாவது தர்மத்தினுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, தர்மம் செய்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது, தர்மத்தினால எப்படி நம்ம வாழ்க்கை செம்மைப்படுகிறது அப்படின்ற உங்களுக்கு அனுபவ பகிர்வு நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் உங்கள் மனதில் என்ன விருப்பம் இருக்குதோ அந்த தொகையை வந்து நீங்கள் தர்மமாக கொடுக்கலாம். நீங்கள் இவ்வளோ தான் கொடுத்தீங்க அவ்வளோ தான் கொடுத்தீங்கன்னு எப்போதும் நம்ம அப்பா அறக்கட்டளை வந்து உங்களுக்கு வந்து கேட்பதே கிடையாது. சரிங்களா? ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவை அனைத்தும் கொடுப்பது எல்லாமே பிரபஞ்சம் தான். பிரபஞ்சம் என்னைக்காவது வந்துட்டு காசு வாங்கிட்டு காற்று கொடுத்துருக்கா, காசு வாங்கிட்டு தண்ணி கொடுத்துருக்கா, காசு வாங்கிட்டு நெல்மணி கொடுத்துருக்குதா? இது வந்து நம்ம மனித பழக்க வழக்கத்துக்காக நம்ம பண்ணியிருக்க விஷயம். அதே நேரத்தில் இந்த காணொலி வந்து கொஞ்சம் நீண்டு தான் வந்து போயிட்டுருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணுன்றவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல நான் நேரம் பார்க்க முடியாது. என்ன செய்திகள் இங்கே வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கப்படுகிறதோ அந்த செய்திகள் உங்களுக்கு வந்து நான் பகிர்ந்துக்கிறேன், நான் தயாராக இருக்கேன். அதே நேரத்தில் அந்த பாதையில் நானும் பயணித்து கொண்டு தான் உங்களுக்கு வந்து வழிகாமிச்சிட்டு இருக்கேன். முதல்ல உங்கள் பயணத்தை முடிங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இருக்கும் நான் இருக்கக்கூடிய இடத்துக்குண்டான தூர அளவுகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன் பார்த்தீங்கன்னா கூட இருக்க பையனுக்கு வந்து கணக்கு எப்படி போடுறது, ஆங்கிலத்தில் இது என்ன அது என்னன்னு சொல்லி சந்தேகம் அந்த பதில் சொல்வது மிக மிக எளிது. இவர் 10ஆம் கிளாஸ் வந்து பாஸே ஆகாமல் இவர் ஃபெயில் ஆகிட்டே இருந்து இவர் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போயிட்டு ஒரு டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட்னு ஒரு நிலைமைக்கு போயிட்டாருன்னா இவருக்கும் அவருக்கும் நேரங்காலம் ஒத்து வருமா? அதுதான் விஷயம். புரிஞ்சுக்கொள்ள நபர்கள் புரிந்து கொள்வீர்கள். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா தர்ம முதலீடாக வந்துட்டு ரூபாய் 10,000 நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த 10,000 உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். ஒரு ரூபாய் கூட எடுக்கப்பட மாட்டாது 10 மாதத்துக்கு பிறகு. ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்துடைய நகல் ஜெராக்ஸ் காப்பி ஒன்று வேணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, நடப்பில் எடுக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ. நான்காவது வந்து உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது ஒன்று. இந்த மாதம் வந்து எனக்கு திருமணம் பாக்கியம் வேணும், அடுத்த மாதம் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும், அதுக்கடுத்த மாதம் வந்து எனக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும்னு இப்போ கேட்கக்கூடாதுங்க. என்ன வேணுமோ ஏதாவது ஒன்று அதை நீங்கள் வந்து ஆய்வுகள் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ தொடர்ந்து அந்த 10 மாதமும் அந்த ஒரு வேண்டுதலாம் நிறைவேறிச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம அடுத்ததுக்கு நம்ம வந்து போகலாம், கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கடுத்தது பார்த்தீங்கன்னா தினசரி தர்மத்துக்கு உண்டான ஆதாரத்தை நீங்கள் அனுப்பணும், வழிபாட்டுக்கு உண்டான ஆதாரத்தை நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட விபூதி உங்களுக்கு வந்து இந்திய அஞ்சல் மூலியமாக மட்டுமே உங்களுக்கு வந்து பதிவு தபால் வழியாக அனுப்பப்படுகிறது. அதற்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோம தீர்த்தம் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இனிப்பு பிரசாதம் அதுவும் வழங்கப்படுகிறது. தனிநபர் பிரார்த்தனை மற்றும் கூட்டு பிரார்த்தனை. இப்போ உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அறக்கட்டளை சார்பாக அந்த வேண்டுதலை வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு உண்டான வேண்டுதலை வைப்போம். அதே மாதிரி கூட்டு வேண்டுதல், இந்த 32 நபர்களுக்கும் தேவையான விஷயத்தை மொத்தமாக கூட்டு வழிபாடாகவும் வைப்போம். அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் வழிபாடாகவும் வைக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனிநபர் தர்மம், கூட்டு தர்மம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு நாளைக்கு ஒரு 30 ரூபா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா 3 10 ரூபா பிஸ்கட் வாங்கிட்டு நம்ம நாய்க்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புண்ணியம் உங்களை போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்க முடியும். இது ஒன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் சாதமாக, தக்காளி சாதமாக, லெமன் சாதமாக வாங்கி அதையும் தர்மம் பண்ணிவிட்டு இப்போ குமார்னு ஒரு ஐயா இருக்கிறாருன்னா அந்த ஐயாவோட வேண்டுதலுக்காக இந்த தர்மம் போய் சேரட்டும் அப்படின்றத நம்ம வந்து பண்ண முடியும். இதே நேரத்தில் பெரிய விஷயங்கள், இந்த 30 ரூபா வச்சு நம்ம வந்து விபூதி கவர் அடிக்க முடியாதுங்க. சரிங்களா? ஒரு சில பெரிய செயல்பாடுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அந்த கூட்டு தர்மம்ன்றதை நம்ம வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். அதையும் நம்ம செய்வோம். இறுதியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி என்ன, உங்கள் நட்சத்திரம் என்ன, என்ன லக்னம், இன்றைக்கி என்ன திசாபுத்தி ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன சூழலில் நீங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்போது இன்றைக்கி இந்த காரியம் நீங்கள் நினைத்த காரியம் நடப்பதற்கு எத்தனை சதவீதம் உங்களுக்கு அங்கே பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஆய்வு எடுத்துருவோம். அந்த ஆய்வு எடுத்ததுக்கப்புறம் அந்த ஆய்வறிக்கை உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கப்படும். அதற்குண்டான வழிபாட்டு முறைகளும் உங்கள் கையில் கொடுக்கப்படும். அதாவது சுருக்கமாக சொல்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தாங்க. நம்ம நினச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும், தொட்டது தொடங்கணும். அதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய செய்திகளை தான் நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பகிர்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போது எனக்கு இந்த வினாடி வரை நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களை உங்கள் பார்வைக்கு நான் வச்சுட்டேன் நான். சரிங்களா? இதில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கும். இன்றைய பார்த்தீங்கன்னா இதற்குண்டான ஒரு பிரத்யேகமான வாட்ஸ்அப் குழு வந்து உருவாக்கப்படும். சரிங்களா? அதோட இணைப்பு நான் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன் நான். ஸோ தேவைப்படும் நபர்கள் அந்த குழுவில் வந்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அந்த குழுவில் இணைந்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் தயவு செய்து நீங்கள் வந்து ஃபோன் செய்ய வேண்டாம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான நேரத்தில் நான் ஃப்ரீயாக இருப்பேனா, நான் ஃப்ரீயாக இருக்கும் நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் அந்த கேள்வியை மறுபரிசீலனை செய்து ஒரு குரல் பதிவு மூலியமாக நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி வைங்க. சரிங்களா? அதை நான் எப்போ எனக்கு நேரம் இருக்கிறதோ, சரிங்களா, உங்களுக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான நேரம் ஒதுக்கி அந்த குரல் பதிவை கேட்டு அதற்குண்டான வழிபாடுகளை என்ன முறை பிரகாரம் நம்ம அதை செய்யணுன்றதை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூலோக வாழ்க்கையில் வந்து இந்த 16 செல்வங்கள் என்பது மிக மிக முக்கியமானது. யாருக்கு எது எப்போ தேவைப்படுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறைகளை தான் இன்றைக்கி நம்ம வந்து கையில் எடுத்திருக்கோம். கண்டிப்பான முறையில் இது வந்து நம்ம நினைச்ச இலக்கை கொண்டு போய் சேர்க்குன்றது வந்து உறுதியான ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த 32 மாத அனுபவம் என்பது சாதாரண அனுபவம் இல்லைங்க, மிக மிக உன்னதமான ஒரு அனுபவம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பலன்கள் உங்களுக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றி கொடுத்துருக்குறாங்க. இந்த 16 செல்வங்கள் என்னென்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. நம்ம அதையும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். மேற்கொண்டு என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் குரல் பதிவு மூலியமாக வாங்க, என்னென்னு பார்த்துக்கலாம். உன்னுள் கட சாதனை சாத்தியமே, சுயசிந்தனையே பிரம்மாஸ்திரம். நன்றி, நன்றி, நன்றி.